இலங்கையில் எவரேனும் வரி ஏய்ப்பு செய்தால் அவருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க எச்சரித்துள்ளார். யாராவது வரி ஏய்ப்பு செய்தால் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்த போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் வாகன இறக்குமதியை நிறுத்தவே முடியாது எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். டிட்வா சூறாவளியின் பின்னர் வாகன இறக்குமதி நிறுத்தப்படுவதாகவும் அந்த பணம் பேரிடருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சிலர் கூறுகின்றார்கள். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கும் பேரிடர் நிவாரணம் வழங்குவதற்கும் பணம் இருப்பதால் வாகன இறக்குமதியை நிறுத்த முடியாது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் மாதத்தில் நாடு சரிந்துவிடும் என்று கூறுகின்றார்கள். ஆனால் பொருளாதார காரணிகள், ஏற்றுமதி, சுற்றுலா, வெளிநாட்டு இடம்பெயர்தல், வெளிநாட்டு இடம்பெயர்வு மற்றும் வெளிநாட்டு உதவி என அனைத்தும் அதிகரித்த ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாகன பழுதுபார்ப்புக்காக இருபத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளோம். சிலர் அதை நிறுத்திவிட்டு அந்த பணத்தை இந்த பேரழிவுக்காக பயன்படுத்துமாறு அறிவுரை வழங்கியுள்ளனர். குறித்த இரண்டு செயற்பாடுகளுக்கும் எங்களிடம் போதுமான நிதி உள்ளது. சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு அமைவாக இறைவரி திணைக்களத்துக்கு அனைத்து வரி பணமும் கிடைத்திருக்கவில்லை. வரிகள் எவ்வாறு ஏய்ப்பு செய்யப்பட்டன என்பதையும் நாங்கள் அறிவோம். ஏய்ப்பு வரலாறு எங்களுக்கு தெரியும். ஒரே இரவில் வரி திருத்தியதற்கான வரலாறு எங்களிடம் உள்ளது. அவை தணிக்கை அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒருபோதும் நடக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு தனிநபர் அல்லது ஒரு துறையை குறிவைத்து யாராவது தங்கள் குடும்ப உறவுகள், அரசியல் தொடர்புகளின் அடிப்படையில் வரிகளை திருத்த மாட்டார்கள். ஒன்றாக போராடுவோம். சட்டங்கள் போதாது என்றால் சட்டங்களை வலுப்படுத்துவோம் என்று ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.